உடல் முழுவதும் ரோமம் முளைத்திருந்தமையால ரோம முனின்னு காரண பெயரை பெற்றார்னு. சீனத்திலிருந்து வந்து தமிழகத்துல சித்தி அடைய பெற்ற காலங்கிநாதர், போகர் சித்தர் மாதிரி இவரும் ரோமாபுரியிலிருந்து தமிழகத்துக்கு வந்து சிவனருள் பெற்று அஷ்டமா சித்தி பெற்ற 18 சித்தர்ல ஒருவரா விளங்கி அடியார்க்கு அற்புதங்கள் பல செய்த ஞான வள்ளல்னு ரோமமுனியுடைய பெயர் காரணத்தை பத்தி இருவேறு தகவல்கள் இருக்கு. சிவனருட் சித்தரான ரோமரிஷி சித்தர் இயற்றிய அரிய மருத்துவ நூலை பொறாமை எண்ணம் கொண்ட காரணத்தினால சட்டை முனி சித்தர் கிழிக்க முனைந்தார். அந்த நிலைமையில அந்த நூலை இவரோட குருநாதரான காகபுசுண்டர் தன்னோட சடாமுடியில ஒளிச்சு வச்சு அகத்திய முனிவர்கிட்ட கொடுத்தார். அகத்திய மாமுனி அந்த அரிய வைத்திய நூலை நெடுநாள் பாதுகாத்து வச்சிருந்து மறுபடியும் ரோமரிஷி கிட்ட ஒப்படைச்சார். இவர் கும்பகோணத்துக்கு பக்கத்தில் இருக்கிற கூந்தலூர்ல தங்கி தவம் செய்து வரப்ப தாடி வழியா பொன் வரவழைச்சு எல்லாருக்கும் கொடுத்து வந்தார். ஒரு சமயம் தாடி வழியா பொன் வருவது நின்று போச்சு. உடனே அந்த தாடியை நீக்கிவிட்டு நீராடாம இறைவனை வழிபடுறதுக்காக திருக்கோயிலை அடைஞ்சார். நீராடாம இறைவனை தரிசிக்க வந்த ரோமமுனிய விநாயக பெருமானும் முருகப்பெருமானும் தடுத்தாங்க. இதை பார்த்த சித்தர் கோவில் வாயிலிலேயே நின்னார். புற தூய்மையை விட அகத்தூய்மையே சிறந்தது அப்படிங்கிறத மெய்ப்பிக்கிறவனும் இந்த சித்தருக்கு கோவிலுக்கு வெளியிலேயே இறைவன் தரிசனம் கொடுத்தாரு. சீர்காழியும் சேரன் மகாதேவியும் ரோம மகரிஷி அதிக நாள் தங்கியிருந்த தலம். காலவத்து மன்னன் நீண்ட காலம் தனக்கு குழந்தை இல்லாதிருந்த குறைய ரோமரிஷி கிட்ட சொன்னான். ரோமரிஷி சீர்காழியில கைலாயநாதரை நோக்கி தவம் இருந்தார். அவரு மூலமா கைலாயநாதர் ஆதிசேடனுக்கும் வாயுதேவனுக்கும் இடையே போர் நடந்ததுக்கு அப்புறமா உன்னுடைய எண்ணம் ஈடேறும்னு காலவத்து மன்னனுக்கு சொன்னார். ஆதிசேடன் வாயு பகவான் போர் முடிந்தவுடனே கடல் கொந்தளித்து பெருகி வந்துச்சு. அப்ப கைலாயநாதர் தோணியப்பரா சீர்காழியில தோன்றி காலவத்து மன்னனுக்கு காட்சியளித்து மகப்பேறு பெற வரமளித்தார். சீர்காழியில ரோமரிஷி தவம் இயற்றியதும் கைலாயநாதர் தோணியப்பரா தோன்றியதும் சீர்காழி தோணியப்பர் திருக்கோவில்ல இன்னைக்கும் புடைப்பு சிற்பங்களா இருக்கு. ரோமரிஷி அகத்திய மகரிஷியுடைய சீடர்கள்ல முக்கியமானவர். சிவபெருமான நேர்ல தரிசித்து அவருடைய அருளாசியை பெறணும், அப்படியே முக்தி அடைந்திடணும் அப்படிங்கிற ஆசை ரோமரிஷிக்கு ஏற்பட்டுச்சு. தன்னோட ஆசையை தன்னுடைய குருவான அகத்திய முனிவர் மூலமாகவே நிறைவேற்றி கொள்ள விரும்பி அகத்திய முனிவர்கிட்ட தன்னோட விருப்பத்தை தெரிவித்தாரு ரோமரிஷி.
அகத்திய மகரிஷியும் அவருடைய ஆசையை நிறைவேற்ற அவர்கிட்ட உறுதியளித்தார். இதன்படி அகத்திய முனிவர் தாமிரபரணி ஆற்றில் 9 தாமரை மலர்களை மிதக்க விடுவதாகவோ, இந்த 9 தாமரை மலர்களும் தாமிரபரணி ஆற்றங்கரையுடைய ஓரத்தில் ஒவ்வொன்றா கரை ஒதுங்கும்னும், அவை கரை ஒதுங்குற இடங்களில் சங்கு முகத்தினால நீராடி நவகிரகங்களின் வரிசையில் சிவபெருமான வழிபட்டா சிவபெருமானுடைய காட்சி கிடைத்து விடும்னு, அதன் மூலமாக அவர் முக்தி அடையலாம்னு சொன்னார். அதுக்கப்புறம் 9 தாமரை மலர்களை தாமிரபரணி ஆற்றில் மிதக்க விட்டார். ரோம ரிஷியும் அந்த மலர்களை தொடர்ந்து போனார். அந்த மலர்களில் ஒன்று பாபநாசம்ங்கிற இடத்துல கரை ஒதுங்குச்சு. ரோம ரிஷியும் அகத்திய மகரிஷி சொன்னபடி அந்த இடத்துல சிவபெருமானுக்கு பூஜைகள் செய்து வழிபட்டார். இதை அடுத்து ஒவ்வொரு மலர்களும் சேரன் மகாதேவி, கோடகநல்லூர், குன்னத்தூர், முறப்பநாடு, திருவைகுண்டம், தென் திருப்பேரை, ராஜபதி சேர்ந்த பூமங்கலம்ங்கிற ஊர்களோட தாமிரபரணி ஆற்றங்கரையில் கரை ஒதுங்குச்சு. அந்த ஊர்களிலெல்லாம் ரோம ரிஷி சிவபெருமானை வழிபட்டார். ரோம ரிஷி தாமிரபரணி ஆற்றங்கரையில் தாமரை மலர்களை வழிபட்ட ஊர்களில் சிவாலயங்கள் இருக்கு. இந்த 9 ஊர்களும் நவ கைலாயங்கள்னு அழைக்கப்படுது. கடைசியில் சேரன் மகாதேவியில் எழுந்தருளி இருக்கிற ஆவுடை நாயகி உடனுரை அம்மநாத சுவாமி சுயம்புலிங்க திருக்கோவிலுக்கு வந்த ரோம ரிஷி ஒரு ஆலமரத்தடியில் லிங்க வடிவில் இருந்து இறைவனை வழிபட்டு மறுபிறப்பில்லாத உயர்நிலையை அடைந்தார்.